ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் மிகை பாடல்களில் காப்புச் செய்யுள்ள ஆறாவது பாட்டு பார்க்க போகிறோம். கலங்கா மதியும் கதிரோன் புரவி பொலன்கா மணி தேரும் போகா இலங்கா புறத்தானை வானோர் புறத்து ஏறவிட்ட சரத்தானை நெஞ்சே தரி. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். கலங்கா மதியும் கலங்காத முழுமதியும் சந்திரனும், கதிரோன் புரவி பொலன்கா மணி தேரும். கதிரோன்னா சூரியனை சொல்றாரு. புரவி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புரவின்னா குதிரைன்னு அர்த்தம். அதனால புரவி பொலன்கா மணி தேரும். பொலன் அப்படின்னா அழகு, அதாவது பொலிவுடன் அப்படிங்கிறத பொலன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பொலிவுன்னா அழகுன்னு அர்த்தம். அழகிய காமணி தேரும். கா அப்படின்னா காவு, காவடி தண்டு, அதாவது காவடி தண்டை காவு கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அதாவது என்னன்னா ஒரு தூக்கி செல்வதற்கு லெகுவாக, இப்போ கோவிலெல்லாம் ஏதாவது எடுத்து தூக்கி கொண்டு போனோம் அப்படின்னா தோளில் தூக்கி கொண்டு அழகாக போவாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்து கொண்டு போகிறதுக்கு பேர் காவடி தூக்குறது. அந்த காவடியில் இருக்கக்கூடிய தண்டு காவு இல்லாட்டி கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது சூரியனை அந்த குதிரைகள் அந்த புரவிகள் அதுதானே கொண்டு செல்லுது. அதனால அழகா லெகுவா எடுத்து செல்லுது அழகுடன் அப்படிங்கிறதுனால பொலன் கா மணி தேரும். ரொம்ப அந்த தேர் வந்து மணிகள் பூட்டப்பட்ட ஒரு தேரா இருக்கு. போகா இலங்கா புறத்தானை, இந்த மாதிரி நிலவும் கதிரவனும் செல்ல முடியாத இலங்காபுரத்தானை. ஏன் லங்காபுரி, அதாவது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா ராவணனுடைய அனுமதி இல்லாமல் சூரிய சந்திரர்கள் கூட இலங்கைக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அப்பேற்பட்ட மதியும் கதிரோனும் செல்ல தயங்கக்கூடிய இலங்காபுரத்தானை வானோர் புறத்து ஏறவிட்ட சரத்தானை. வானோர் புறம்னா இங்க மேலுலகத்துக்கு அனுப்பிச்சு வச்ச சரத்தானை அப்படின்னா இங்க ஸ்ரீராமரை தான் சொல்றாரு. அப்பேற்பட்ட, ஏன்னா ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அப்படின்னு சொல்றோம்ல, அவர் ராமபாணத்துக்கு அப்பேற்பட்ட மகிமை இருக்கு. அதனால சரத்தானை அப்படின்னு சரம் தொடுத்தவனை அப்படின்னு அர்த்தம். நெஞ்சே தரி, நெஞ்சே தரிக்கச் செய், அதாவது நெஞ்சே நினை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா தரி அப்படிங்கிற சொல்லுக்கு தங்குதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. நிறைய அர்த்தம் இருக்குது. அதாவது நான் ஆடை அணிகலன்களை தரித்திருக்கேன் அப்படின்னா நான் போட்டிருக்கேன் அப்படின்னு அர்த்தம், அணிஞ்சிருக்கேன் அப்படின்னு அந்த அர்த்தத்துலையும் இருக்குது, பொறுத்துக்கிற அர்த்தத்துலையும் இருக்குது, பொறுத்து கொண்டு செல்லுதல் அப்படின்னு. அதான் இந்த இடத்துல தங்குதல் அப்படிங்கிற பொருள். அதாவது நெஞ்சில் நீ எப்பவுமே ஸ்ரீராமா என் நெஞ்சை விட்டு அகன்று விடாதே, என் நெஞ்சிலேயே இரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கலங்கா மதியும் கதிரோன் புரவி புலன்கா மணித்தேரும் போகா இலங்கா புறத்தானை வானோர் புறத்து ஏறவிட்ட சரத்தானை நெஞ்சே தரி. இப்போ நம்ம ஏழாவது பாட்டு பார்க்கலாம். நாராயணாய நம என்னும் நல் நெஞ்சர் பாராளும் பாதம் பணிந்து ஏத்துமாறு அறியேன் காராரும் மேனி கருணாகர மூர்த்திக்கு ஆராதனை என் அறியாமை ஒன்றுமே. இதுதான் பாட்டு. இந்த பாட்டுக்கு பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நாராயணாய நம என்னும் நல் நெஞ்சார், அதாவது எப்பவுமே நாராயணாய நம அப்படின்னு சொல்லக்கூடிய பாகவதர்கள் பாராளும் பாதம் பணிந்து, அப்பேற்பட்டவர்கள் உலகையே தங்களுடைய ஞானத்தின் மூலமாக ஆளக்கூடிய திறம் படைத்தவர்களை பணிந்து ஏத்துமாறு அறியேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அவன் ஏத்துதல் அப்படின்னா தொழுதல், போற்றுதல் அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட பாகவதர்களை, கடவுள் நாமாவை சொல்லக்கூடிய பாகவதர்களை போற்றும் வழி, ஆறுனா வழின்னு அர்த்தம். அவ்வாறு இவ்வாறு பின்வருமாறு அப்படின்னு உதாரணம் சொல்லியிருக்கேன்ல, அதனால அவர்களை போற்றும் வழியை நான் அறியேன், எனக்கு தெரியல. காராரும் மேனி கருணாகர மூர்த்திக்கு, காராரும் அப்படின்னா இந்த இடத்துல கருமை நிறத்தில், காராரும் மேனி கருணாகர மூர்த்திக்கு ஆராதனை என் அறியாமை ஒன்றுமே. இந்த இடத்துல கருணாகரன் அப்படின்னா கருணையை பொழிபவன் அப்படின்னு அர்த்தம். நான் கர்ணா ஏற்கனவே செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் கையவே கரம்னு சொல்கிறோம். டெண்டுல்கர், கவாஸ்கர், மஞ்சுரேக்கர், வென்சர்கர், எந்த மராத்தியர்கள் கர் கர் கர்னு தான் முடியும். அது எல்லாமே வியாபாரிகளை குறித்த சொற்கள் தான். ஏன்னா அரிசி செய்பவன், மஞ்சரி, மஞ்சுரேக்கர், அதாவது பூ வியாபாரம் செய்பவன் அப்படின்னு எல்லாமே செய்வது அப்படின்ற அர்த்தம். அதனால இந்த இடத்துல கருணாகரன் அப்படின்னா இங்கே கருணாகர மூர்த்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீராமரை தான் சொல்றாரு. ஏன்னா கருணையே வடிவானவன் அப்படின்ற பொருள்ல. காராரும் மேனி அப்படின்னா கார்னா கருமை, ஆறுதல் அப்படின்னா நிறைந்திருத்தல் அப்படின்னு அர்த்தம். அதனால ஆறாவமுதன் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கார் ஆறும் மேனி அப்படின்னா கருணை, இது கருமை நிறைந்துள்ள மேனி கருணாகர மூர்த்திக்கு, அப்பேற்பட்ட ஸ்ரீராமனுக்கு ஆராதனை. இந்த இடத்துல நிவேதனம் அப்படின்னு அர்த்தம். ஆராதனை என் அறியாமை ஒன்றுமே. என் இதை அறியாமைன்னு சொல்றார். அதாவது அவ்வளவுதான், அதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றது. அப்ப ராமரை கும்பிடுறது வந்து நல்ல விஷயம் தானே, அது வந்து அறியாமை. எனக்கு அந்த பாகவதர்களை போற்றுறதுக்கு எனக்கு தெரியாது, ராமரை வழிபடுறதுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றத அறியாமைன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, கடவுளே என்ன சொல்லியிருக்காரு, நீ என்னை வழிபடுவதை விட பாகவதர்களை வழிபடுவது, என் அடியார்களை வழிபட்டால் எனக்கு இன்னும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எப்பவுமே கடவுள், அதனாலதான் சொல்லுவாங்க, அதாவது அடியார்களுக்கு கடவுளை விட இன்னும் உயர்ந்த ஸ்தானத்தை கொடுப்பாங்க. அதனாலதான் இங்க அதை அறியாமைன்னே சொல்றாரு. ஏன்னா நான் வந்து எனக்கு அவங்கள எனக்கு எப்படி பணிந்து போற்றணும்னு தெரியல, நான் உன்னை ஆராதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் அந்த பாட்டை இன்னொரு தடவை இப்ப நான் அந்த பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நாராயணாய நம என்னும் நல்நெஞ்சர் பாராளும் பாதம் பணிந்து ஏத்துமாறு அறியேன், காராரும் மேனி கருணாகர மூர்த்திக்கு ஆராதனை என் அறியாமை ஒன்றுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.